என் மகளுக்கு அவளுடைய சித்தப்பா மீது அவ்வளவு பாசம் இருந்தது. இரவு உணவை அவர் கையால் மட்டுமே சாப்பிடுவாள். நான் என் கையால் சாப்பிட கொடுத்தால் அவள் அழ ஆரம்பித்து விடுவாள். சித்தப்பாவுக்கும் மகளுக்கும் இடையே இருந்த இந்த அன்பை கண்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், நான் என் கொழுந்தனுக்கு திருமணம் பற்றி பேசும் போதெல்லாம் என் மகள் ஏதாவது ஒரு குறை சொல்லி மறுத்து விடுவாள். ஒரு நாள் இருட்டாக இருந்தபோது நான் என் மகளின் அறைக்குள் என் கொழுந்தனின் உடையை அணிந்து கொண்டு சென்றேன். நான் அவளது அறைக்கு வந்து 5 நிமிடங்களுக்குள் என் மகள் வந்து ஒரு விஷயத்தை சொன்னாள். அதை கேட்டதும் என் காலடியில் இருந்த நிலம் சரிந்தது. என் பெயர் ஜியா. என் கணவர் என் திருமணமான 5 ஆண்டுகளுக்கு பிறகு இறந்து விட்டார். என் கொழுந்தன் நவீன் அவனின் பெற்றோர்கள் இந்த உலகில் இல்லாததால் எப்போதும் என்னை தன் தாயை போலவே மதித்தார். திருமணமான பிறகு நான் என் கொழுந்தனை மிகவும் மதித்து கவனித்துக் கொண்டேன். நாங்கள் முன்பு ஒரு கிராமத்தில் வாழ்ந்து வந்தோம். அங்குள்ள அக்கம் பக்கத்தினர் எங்களை மிகவும் துன்புறுத்தினர். நான் ஒரு விதவை என்பதால் மக்கள் என்னை துன்புறுத்துவதில் எந்த குறையும் வைக்கவில்லை. ஒரு முறை என் பக்கத்து வீட்டு சுமதி அண்ணி என் மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்தார். அதாவது எனக்கும் அவருடைய கணவருக்கும் கள்ள தொடர்பு இருப்பதாக. நான் மிகவும் அழகாக இருந்ததால் சுமதிக்கு சற்றும் பிடிக்கவில்லை. அதனால் அவள் மக்களை என் மீது வெறுப்படைய செய்ய ஏதாவது ஒரு காரணத்தை தேடிக்கொண்டே இருந்தாள். அவள் என் மீது பலவிதமான குற்றச்சாட்டுகளை சுமத்தினாள். அவற்றை கிராம மக்கள் உண்மை என்று நம்பி என்னை கேரக்டர்லெஸ் என்று அழைத்தனர். என் மகளின் பெயர் கூட இழுக்கப்பட்டது. இவள் இப்படி இருக்கிறாள், இவள் மகள் வளர்ந்ததும் எப்படி இருப்பாள். இப்போது என் மகளின் வளர்ப்பு குறித்து எனக்கு கவலை இருந்தது. அதனால் இந்த கிராமத்தில் நான் ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. ஒரு நாள் நிலைமை மிகவும் மோசமாகிவிட்டது. நான் என் வீட்டிற்கு வெளியாட்களை வரவழைப்பதாக சுமதி கிராமம் முழுவதும் சத்தமிட்டாள். என் கொழுந்தனுக்கு இது தெரிய வந்தபோது அவர், அண்ணி, நான் உங்களை முழுமையாக நம்புகிறேன். நான் ரியாவையும் உங்களையும் மிகவும் நேசிக்கிறேன். எனக்கு இப்போது இந்த உலகில் நீங்கள் இருவர் மட்டுமே இருக்கிறீர்கள். நான் இங்கு தங்குவது கடினமாகிவிட்டது. எல்லோரும் உங்களை மோசமான பார்வையுடன் பார்க்கிறார்கள். எல்லோரும் என்னையும் ஏதாவது ஒரு விஷயத்தில் அவமானப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். நாம் எவ்வளவு காலம் இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ முடியும்? நாங்கள் ஒரு நாள் இரவில் அந்த கிராமத்தை விட்டு நகரத்திற்கு வந்துவிட்டோம். மெதுவாக என் கொழுந்தனுக்கு நகரத்தில் ஒரு நல்ல வேலை கிடைத்தது. எங்கள் நிலைமை மேம்பட்டது. இப்போது என் மகள் 20 வயதாகிவிட்டாள். என் கொழுந்தன் 35 வயதாகிவிட்டார். நாங்கள் ஒரு சிறிய வாடகை வீட்டில் வசிக்கிறோம். சிறு வயதிலிருந்தே என் மகள் தன் சித்தப்பாவை தவிர வேறு யாரையும் பார்த்ததில்லை. அவர்கள் பாசத்தை பார்க்கும்போது என் இதயம் மிகவும் மகிழ்ச்சியாகிவிடும். நகரத்திற்கு வந்த பிறகு நான் அக்கம் பக்கத்தினருடன் அதிகம் பழக்கம் வைத்துக் கொள்ளவில்லை. என் மகளையும் அதிகமாக வெளியே செல்ல அனுமதிக்கவில்லை.
அவள் தன் கல்லூரிக்கு மட்டுமே வெளியே செல்வாள், அல்லது ஏதேனும் அவசர வேலைக்கு மட்டுமே. என் கொழுந்தன் என் மகளை எப்போதும் மிகவும் நேசித்தார். என் கொழுந்தனின் உயரம் மற்றும் ஆரோக்கியம் அப்படி இருந்தது. இவ்வளவு வயதாகியும் அவர் இளமையாகவே தெரிந்தார். நான் நவீனிடம் திருமணம் செய்து கொள்ள சொல்லும் போது அவர் தன் திருமணத்தை மறுத்து விடுவார். அவர், நான் முதலில் ரியாவின் திருமணத்தை முடிப்பேன், அதன் பிறகு என் திருமணத்தை என்பார். நான் அவரிடம், நவீன், அப்படி என்றால் உங்கள் வயது மிகவும் அதிகமாகிவிடும் என்பேன். ஆனால் அவர், எனக்கு என் வயதை பற்றி கவலை இல்லை என்பார். நான் எப்போதும் என் கொழுந்தனை பற்றி கவலையின்றி இருந்தேன். அவர் என் மகளை மிகவும் கவனித்துக் கொண்டார். மேலும் என் மகளுடன் ஒரு நண்பராகவும் இருந்தார். இவர்களின் அன்பை பார்க்கும்போது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனால் பின்னர் சில விசித்திரமான விஷயங்கள் நடக்க ஆரம்பித்தன. நான் ஆச்சரியப்பட்டு கவலைப்பட ஆரம்பித்தேன். என் மகள் என் கையால் சாப்பிடுவாள். ஆனால் சில நாட்களாக அவள் தன் சித்தப்பாவின் கையால் மட்டுமே சாப்பிட வேண்டும் என்று அடம் பிடித்தாள். நான் என் மகளிடம், உன் சித்தப்பா தூங்கிவிட்டார், காலையில் அவர் வேலைக்கு செல்ல வேண்டும், அதனால் அவர் சீக்கிரம் எழுந்து விடுவார், நீ சாப்பிட்டு தூங்கு என்று புரிய வைத்தேன். ஆனால் அவள், சித்தப்பாவை கூப்பிடு, நான் என் சித்தப்பாவின் கையால் தான் சாப்பிடுவேன் என்றாள். அவளது பேச்சை கேட்டு எனக்கு கோபம் வந்தது. நான் அவளிடம், இது என்ன சின்ன பிள்ளைகள் மாதிரி அடம் பிடிக்கிறாய் என்றேன். இவ்வளவு நேரத்தில் என் கடுமையான குரலை கேட்டு என் கொழுந்தன் ரியாவின் அறைக்கு வந்துவிட்டார். ஒருவேளை என் கடுமையான குரல் அவரை எழுப்பி விட்டிருக்கலாம். அவர், அண்ணி, ஏன் சத்தம் போடுகிறீர்கள் என்றார். நான் அவரிடம், இவள் உங்கள் கையால் சாப்பிட வேண்டும் என்று அடம் பிடிக்கிறாள் என்று சொன்னேன். என் பேச்சை கேட்டு நவீன் சிரிக்க ஆரம்பித்து, இவ்வளவுதானே விஷயம், பரவாயில்லை, நான் ரியாவுக்கு என் கையால் உணவு ஊட்டுகிறேன் என்றார். ரியா நவீன் கையால் சாப்பிட்டு விட்டாள். நவீன் ரியாவின் அறையிலேயே கிட்டத்தட்ட 1 மணி நேரம் உட்கார்ந்திருந்தார். இரவு 11 மணி ஆகிவிட்டது. நான் நவீனிடம், பேசுவதில் நேரத்தை வீணாக்காதீர்கள், போய் தூங்குங்கள் என்றேன். ரியாவுக்கு திடீரென்று ஏன் தன் சித்தப்பாவின் கையால் மட்டுமே சாப்பிட வேண்டும் என்று பிடிவாதம் ஏற்பட்டது என்று எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. சில நாட்களாக இது இப்படித்தான் தொடர்ந்தது. ஆனால் இது ஒரு நாள் விஷயம் இல்லை. இப்போது ரியா தினமும் தன் சித்தப்பாவின் கையால் மட்டுமே சாப்பிட்டாள். அதை சாக்காக வைத்து நவீன் அவளது அறையில் இருந்து 2 அல்லது 3 மணி நேரத்திற்குள் வெளியே வரமாட்டார். ஒருவேளை இருவரும் டிவி பார்த்திருக்கலாம் என்று நான் நினைத்தேன். அதனால் அவர்கள் பிஸியாக இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு நாள் நான் சென்று பார்த்தபோது அப்படி எதுவும் இல்லை. அறையில் இருவரும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். ஒரு நாள் 2.5 மணி நேரத்திற்கு மேல் ஆகிவிட்டது. எனக்கு கோபம் வந்துவிட்டது. இது என்ன பேசும் நேரம்? இரவு 12 1 மணி வரை யார் இவ்வளவு நேரம் பேசுகிறார்கள் என்று நான் கதவை தட்ட முயன்ற போது ஆச்சரியப்பட்டேன். ஏனெனில் கதவு உள்ளே இருந்து பூட்டப்பட்டு இருந்தது.
நான் கதவை பலமாக தட்ட ஆரம்பித்தேன். கதவு திறக்க 10 நிமிடங்கள் ஆனது. நான் கேட்டேன், இந்த கதவை ஏன் உள்ளே இருந்து பூட்டினீர்கள்? நான் எவ்வளவு நேரமாக கதவை தட்டி கொண்டிருக்கிறேன். கதவை திறக்க இவ்வளவு நேரம் ஆகுமா? நீங்கள் இருவரும் கதவை மூடிக்கொண்டு உள்ளே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இதுவும் ஒரு வழியா? நவீன் சொன்னார், அண்ணி, கதவு ஒருவேளை தற்செயலாக பூட்டப்பட்டிருக்கலாம். நாங்கள் டிவி பார்த்து கொண்டிருந்தோம், அதனால் எங்களுக்கு சத்தம் கேட்கவில்லை. நான் சொன்னேன், நீங்கள் இரவு 1 மணிக்கு டிவி பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? இதுவும் டிவி பார்க்கும் நேரமா? அதையும் மீறி நீங்கள் தானியங்கி பூட்டுகள் உள்ள VIP வீட்டில் வசிக்கவில்லை. இது தானியங்கி கதவு இல்லை, தானாக பூட்டிக் கொள்ள. நான் என் கொழுந்தனிடம், போய் உங்கள் அறைக்கு சென்று தூங்குங்கள், இனிமேல் இப்படி செய்யாதீர்கள் என்றேன். என் மகளையும் கடிந்து கொண்டேன். இப்போது அவளுக்கு திருமண வயது வந்துவிட்டது. அவள் எந்த தவறான காரியத்திலும் சிக்கிக் கொள்ளக்கூடாது என்று நான் விரும்பினேன். அதனால் தான் நான் அவளுக்கு விரைவில் திருமணம் செய்ய விரும்பினேன். நான் ஒரு உறவுக்காரரிடம் பேசியிருந்தேன். அவர் என் மகளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்தார். மேலும் மாப்பிள்ளையின் தாயையும் அழைத்து வந்தார். மாப்பிள்ளையின் தாய் என் மகளை பார்த்து 2-3 கேள்விகள் கேட்டார். அதன் பிறகு நான் என் மகளை அறைக்கு அனுப்பிவிட்டேன். என் கொழுந்தன் வேலைக்கு சென்றிருந்தார். ஆனால் அவருக்கு எப்படி வேலை விட்டுவிட்டு வீட்டுக்கு வர முடிந்தது என்று தெரியவில்லை. அவர் வந்தவுடன் மாப்பிள்ளை வீட்டாருடன் சண்டை போட ஆரம்பித்தார். மேலும் அவர்களிடம், இந்த பெண் சரியில்லை, இவள் உங்களுக்கு உணவு கூட செய்யவில்லை, இந்த உணவு அனைத்தும் மார்க்கெட்டில் இருந்து வந்தது, இவளுக்கு எதுவும் தெரியாது, இவள் சுத்த முட்டாள் என்று கூறினார். மேலும் இந்த பெண் அனைவருடனும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறாள். சில நாட்களுக்கு முன் தனது கல்லூரியில் தனது ஆசிரியரின் தலையை உடைத்து விட்டாள். நீங்கள் நம்ப மாட்டீர்கள், எங்கள் வீட்டிற்கு காவல்துறையும் வந்துள்ளது. எப்படியோ நாங்கள் இந்த வழக்கை மூடி மறைத்தோம் என்று கூறினார். அந்த பெண் என் கொழுந்தனை மிகவும் ஆச்சரியத்துடன் பார்த்தாள். மேலும் என்னையும் பார்த்து கொண்டே இருந்தாள். நான் மிகவும் கவலைப்பட்டேன். நவீன் இது என்ன நாடகம் செய்கிறார் என்று நினைத்தேன். அவர் பேசிக்கொண்டே இருந்தார். ஆனால் இந்த விஷயத்தில் எந்த உண்மையும் இல்லை. அவர் பொய் சொல்கிறார் என்று தெரியும். ஏன் அவர் மாப்பிள்ளை வீட்டாருடன் பொய் சொல்கிறார் என்று தெரியவில்லை. என் மகள் ஒருபோதும் எந்த ஆசிரியரின் தலையையும் உடைத்ததில்லை. அவள் பள்ளியில் ஒருபோதும் யாரிடமும் முரட்டுத்தனமாக நடந்ததில்லை. நவீனிடம் இருந்து நான் இதை எதிர்பார்க்கவில்லை. இந்த பையனுக்கு என்ன ஆனது என்று பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். அவர் போதையில் வந்திருக்கலாம் என்று நினைத்தேன். அப்போது மாப்பிள்ளையின் தாய், இப்படிப்பட்ட முரட்டு பெண்ணுடன் எங்களுக்கு உறவு வேண்டாம் என்று சொல்லி பல மோசமான வார்த்தைகளை சொல்லி எங்கள் வீட்டை விட்டு சென்றார். அவர்கள் சென்ற பிறகு நான் நவீனிடம், நீங்கள் ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்டேன். நவீன், அண்ணி, நீங்கள் இந்த ஆட்களின் முகத்தை பார்த்தீர்களா? அவர்கள் எங்கும் ஒழுங்காக தெரியவில்லை. என் ஒரே மகளை இப்படிப்பட்டவர்களுடன் திருமணம் செய்து வைக்க மாட்டேன். எனக்கு அந்த பையனை சுத்தமாக பிடிக்கவில்லை. நம் ரியா எவ்வளவு அழகாகவும் இளமையாகவும் இருக்கிறாள் என்று பார்த்தீர்களா?
ஆனால் அவர்களின் பையன் எவ்வளவு வயதானவனாக தெரிகிறான். எனக்கு இந்த பையனை சுத்தமாக பிடிக்கவில்லை. அதனால் தான் நான் அப்படி சொன்னேன் என்றார். நான் நவீனிடம், பைத்தியக்கார பையனே, ஒரு முறை என்னிடம் கேட்டிருக்கலாமே, இவ்வளவு நாடகம் போட வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் அவர்களை மோசமாக சொல்லவில்லை, மாறாக அவர்கள் முன்னிலையில் உங்கள் சொந்த மகளை அவமானப்படுத்தி விட்டீர்கள். இப்போது பாருங்கள், இவர்கள் வேறு எங்காவது சென்று நம் மகளை பற்றி இப்படி பேசுவார்கள் என்றால் பிறகு நம் வீட்டிற்கு உறவுகள் வராது. நவீன், அப்படி எதுவும் நடக்காது அண்ணி, நீங்கள் நினைப்பது போல் இல்லை. இப்படிப்பட்ட கேவலமானவர்கள் நம் வீட்டிற்கு மீண்டும் வரக்கூடாது என்பதற்காக நான் இப்படி செய்தேன். நீங்கள் அவர்களின் வீட்டையும் பணத்தையும் மட்டும் பார்த்து அவ்வளவு ஆசைப்பட்டீர்கள். நம் ரியா எவ்வளவு அழகாகவும் அன்பாகவும் இருக்கிறாள் என்று பாருங்கள். அந்த பையனின் முகத்தை பார்த்தாலே அவன் ஒரு லந்துக்காரன் போல் தெரிகிறான். அவருடைய தாயை பார்த்தீர்களா, எவ்வளவு தந்திரமானவளாக தெரிந்தாள். என் ரியாவை அப்படிப்பட்ட பையனிடம் ஒப்படைக்க நான் விரும்பவில்லை. நவீனின் இந்த செயலால் எனக்கு மிகவும் கோபம் வந்தது. ஆனால் நடந்தது நடந்துவிட்டது. அவர்களுடன் மீண்டும் பேசுவதில் எந்த பயனும் இல்லை. நான் என் கொழுந்தன் கேலி செய்வதாக சொன்னாலும் அவர்கள் என் பேச்சை கேட்க மாட்டார்கள். மாலையில் நவீனும் ரியாவும் முற்றத்தில் உட்கார்ந்து சமோசா சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். மிகவும் உற்சாகமாக கேலி செய்து கொண்டிருந்தனர். ஆனால் என் மனநிலை மிகவும் மோசமாக இருந்தது. அவர்களுக்கு என்ன சந்தோஷம் என்று தெரியவில்லை. ஒரு நாள் நான் என் மகளின் அறையை சுத்தம் செய்து கொண்டிருந்தேன். அவள் கல்லூரி தேர்வு எழுத சென்றிருந்தாள். அதனால் அவளது மொபைல் வீட்டிலேயே இருந்தது. நான் அவளது அறையிலேயே சுத்தம் செய்து கொண்டிருந்தேன். அப்போது திடீரென்று ரியாவின் மொபைலுக்கு ஒரு அழைப்பு வந்தது. நான் அழைப்பை பெற்றபோது ரியாவின் கல்லூரி தோழி பேசிக் கொண்டிருந்தாள். அவள், ஆண்டி, இத்தனை நாட்களாக ரியாவின் உடல்நிலை எப்படி இருக்கிறது? ரியா கல்லூரியில் விண்ணப்பம் கொடுத்திருக்கிறாள். தன் உடல்நிலை சரியில்லை, அதனால் 2 நாட்கள் விடுமுறை வேண்டும் என்று கூறியிருந்தாள் என்றாள். நான் அவளிடம், மகளே, ரியா கல்லூரிக்கு தான் போயிருக்கிறாள். அவள் எந்த விண்ணப்பமும் கொடுக்கவில்லை. மேலும் அவளது உடல்நிலையும் நன்றாக இருக்கிறது என்று சொன்னேன். அவள், இல்லை ஆண்டி, அந்த விண்ணப்பத்தில் உங்கள் கையெழுத்தும் இருந்தது. ரியா கல்லூரி தேர்வுகள் நடைபெறுகின்றன, அதற்காகத்தான் கல்லூரிக்கு சென்றிருக்கிறாள் என்று என்னிடம் சொன்னாள் என்றேன். ஆனால் அவளது தோழி, இல்லை ஆண்டி, கல்லூரியில் தேர்வுகள் நடைபெறவில்லை, மாறாக சில நாட்களாக ரியா கல்லூரிக்கு வருவதே இல்லை என்று சொன்னாள். என் மகள் என்ன செய்து கொண்டிருக்கிறாள் என்று நான் மிகவும் கவலைப்பட்டேன். வீட்டிலிருந்து கல்லூரிக்கு செல்வதாக சொல்லி ரியா கிளம்பி சென்றாள். அவள் ஏன் கல்லூரிக்கு செல்வதில்லை? நான் அவளது தோழியிடம் உனக்கும் எனக்கும் இடையே நடந்த பேச்சை பற்றி அவளிடம் சொல்லாதே என்று சொன்னேன். மேலும் அழைப்பை துண்டித்து விட்டு ரியாவின் மொபைலை அவளது அறையிலேயே வைத்தேன். மாலையில் நான் நவீன் மற்றும் ரியாவை அழைத்தேன். அறையின் சூழல் நீதிமன்றம் போல் இருந்தது. நான் ரியாவை அவளது தோழியின் அழைப்பை பற்றி சொல்லி, இது எல்லாம் என்ன? கல்லூரிக்கு செல்வதாக சொல்லி எங்கு செல்கிறாய்? உன் தோழி சுமார் 5 நாட்களாக நீ கல்லூரிக்கு வரவில்லை என்றும் நீ விண்ணப்பமும் கொடுத்திருக்கிறாய் என்றும் அதில் என் போலி கையெழுத்திட்டுள்ளாய் என்றும் கூறினாள்.
பொய் சொல்லவும் என் பெயரில் கையெழுத்திடவும் உனக்கு எப்படி துணிச்சல் வந்தது? நீ இவை அனைத்தையும் என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நவீனும் ரியாவும் இருவரும் தலைகுனிந்து நின்றிருந்தனர். ஏனெனில் அவர்கள் தங்கள் திருட்டு பிடிபட்டது என்பதை அறிந்திருந்தனர். அதனால் அவர்களுக்கு பேச எதுவும் இல்லை. எனக்கு மிகவும் கோபம் வந்தது. நான் நீங்கள் செய்த அனைத்தையும் உண்மையாக சொல்லுங்கள், இல்லை என்றால் நான் உங்கள் இருவரையும் சரியாக வைத்துக் கொள்வேன் என்றேன். என் கொழுந்தன் நவீன் ரியாவுக்கு நிச்சயம் ஆதரவளித்திருப்பார் என்று எனக்கு நன்றாக தெரியும். நான் என் மகளிடம், நான் உனக்கு பணம் கொடுப்பதை நிறுத்தி விடுவேன், பிறகு உன் செலவுகளை எப்படி சமாளிக்கிறாய் என்று பார்க்கிறேன் என்றேன். அப்போது திடீரென்று ரியா, அம்மா, நான் சில நாட்கள் விடுமுறை எடுத்திருந்தேன். என் நண்பர்களுடன் திரைப்படம் பார்க்க செல்வேன். சித்தப்பாவின் அனுமதி பெற்ற பிறகு நாங்கள் எல்லா பெண்களும் ஒன்றாக பூங்காவிற்கும் செல்வோம் என்றாள். நான், உனக்கு பூங்கா செல்லவும் திரைப்படம் பார்க்கவும் ஞாயிற்றுக்கிழமை கிடைக்காதா என்று கேட்டேன். நவீன், அண்ணி, எனக்கு திரைப்படம் பார்க்க ஆசையாக இருந்தது. அதனால் நான் ரியாவை கல்லூரிக்கு விடுமுறை எடுக்க சொன்னேன். உங்களிடம் பொய் சொல்லவும் சொன்னேன் என்றார். நான், நவீன், நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றேன். அவர், அண்ணி, என்னை மன்னிக்கவும், நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன். ரியாவையும் மன்னியுங்கள். இதில் அவளது தவறு எதுவும் இல்லை. எனக்கு ஆசையாக இருந்ததால் நான் ரியாவை கல்லூரிக்கு விடுமுறை எடுக்க சொன்னேன். நாங்கள் ஒரு நாள் திரைப்படம் பார்க்க சென்றோம், ஒரு நாள் பூங்காவுக்கு சென்றோம் என்றார். இவர்களின் நடத்தை எனக்கு சற்றும் புரியவில்லை. இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. வீட்டிலும் என் கொழுந்தனும் என் மகளும் இப்படி விசித்திரமாக நடந்து கொண்டார்கள். நான் இப்போது இவர்கள் இருவரையும் கூர்மையாக கண்காணிக்க தொடங்கினேன். இவர்கள் இருவரும் வீட்டில் மிகவும் குதூகலமாக சிரித்து பேசத் தொடங்கினர். சில சமயங்களில் 2 மணி நேரம் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். இவர்கள் பாசம் கொஞ்சம் அதிகமாகிவிட்டது. இவர்கள் இருவருக்கும் ஒருவரையொருவர் தவிர வேறு யாரும் தெரியவில்லை. இதற்கிடையில் நான் ரியாவுக்கு இன்னொரு மாப்பிள்ளையை பார்க்க தொடங்கினேன். என் கொழுந்தனிடம், மாப்பிள்ளையில் ஏதேனும் குறை இருந்தால் என்னிடம் சொல்லுங்கள். மக்கள் முன் நாடகம் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் இப்படி செய்வதால் உங்கள் சொந்த மகளுக்கு அவமானம் ஏற்படும். மேலும் இப்படி செய்தால் உங்கள் மகளுக்கு வரன்கள் வருவது நின்றுவிடும் என்று சொன்னேன். இதை கேட்டவுடன் என் கொழுந்தன் மிகவும் விசித்திரமான ஒன்றை கூறினார். அவர், என் ரியாவுக்கு வரன்களுக்கு குறைவில்லை என்றார். நான் நவீனிடம், என்ன சொல்ல வருகிறீர்கள்? அதாவது உறவுகள் தேவையில்லை என்றா? என் கொழுந்தன், அண்ணி, அது என் வாயிலிருந்து வந்துவிட்டது, அப்படி எதுவும் இல்லை என்றார். நான் என் கொழுந்தனையும் என் மகளையும் பார்த்து மிகவும் கவலைப்பட்டேன். அவர்கள் என்ன செய்கிறார்கள், தங்கள் மனதில் என்ன நினைக்கிறார்கள் என்று தெரியவில்லை. இது நான் என் கொழுந்தனுக்கும் என் மகளுக்கும் கொஞ்சம் அதிகமாகவே சுதந்திரம் கொடுத்ததால் நடந்தது. இந்த முறை நான் என் மகளுக்காக தேர்ந்தெடுத்த உறவில் யாரும் ஒரு தவறை கூட கண்டுபிடிக்க முடியாது.
மாப்பிள்ளை மிகவும் இளையவர், பார்ப்பதற்கும் அழகாக இருந்தார். அவரது குடும்பம் மிகவும் நன்றாக இருந்தது. பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர். அவரது பெற்றோர்கள் வங்கியில் பணிபுரிந்தனர். மாப்பிள்ளை அழகாகவும் வெண்மையாகவும் இருந்தான். என் மகளை விட வயதில் பெரியவனும் இல்லை. மாறாக அவளது வயது ஒத்தவனாகவே இருப்பான். மாப்பிள்ளை வீட்டிற்கு என் மகளையும் பிடித்திருந்தது. ஏனெனில் என் மகள் ரியா மிகவும் அழகாக இருந்தாள். நான் என் கொழுந்தனை பார்த்தபோது இப்போது அவரால் எந்த தவறும் கண்டுபிடிக்க முடியாது என்று நினைத்தேன். நவீன் மிகவும் கவலைப்பட்டார். மாப்பிள்ளை வீட்டார்கள், உங்கள் மகளை எங்களுக்கு மிகவும் பிடித்துள்ளது. நாங்கள் விரைவில் நிச்சயதார்த்தம் செய்ய விரும்புகிறோம். விரைவில் திருமணம் செய்து உங்கள் மகளை எங்கள் வீட்டிற்கு அழைத்துச் செல்ல விரும்புகிறோம் என்று கூறினர். இந்த வார்த்தைகளை கேட்டு எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அவர்களின் இந்த வார்த்தைகள் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவர்கள் இப்போது நாங்கள் உங்கள் வீட்டிற்கு வந்துவிட்டோம். ஒரு முறை நீங்கள் எங்கள் வீட்டிற்கு வந்து எல்லா தகவல்களையும் தெரிந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு அனைத்தும் பேசி முடிவு செய்யப்படும். திருமண தேதியும் நிர்ணயிக்கப்படும் என்று கூறினர். ஒரு விஷயம் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவர்கள் உடனடியாக எங்களை தங்கள் வீட்டிற்கு வருமாறு அழைத்திருந்தனர். நாங்கள் 2 நாட்களுக்கு பிறகு உங்கள் வீட்டிற்கு வருகிறோம் என்று கூறிவிட்டேன். அவர்கள் எங்கள் வீட்டை விட்டு சென்றவுடன் என் கொழுந்தன், நாம் இங்கு உறவு கொள்ள மாட்டோம் என்றார். நான் நவீனை ஆச்சரியத்துடன் பார்த்தேன். அவர் என் மகளின் திருமணம் நடக்க விரும்பாதவர் போல தெரிந்தார். நான், ஏன் செய்ய மாட்டீர்கள்? இந்த உறவில் என்ன குறை என்று கேட்டேன். நான், இப்படிப்பட்ட உறவுகள் அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டுமே கிடைக்கும். இவ்வளவு படித்த உறவு. நான் என் மகளை இங்கு திருமணம் செய்ய தயாராகிவிட்டேன். உங்கள் ரியாவின் அதிர்ஷ்டம் பிரகாசித்து விட்டது என்று கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த குடும்பத்தில் தான் திருமணம் செய்து வைப்பேன். அதுவும் விரைவில் செய்து முடிப்பேன். இந்த உறவு நம் கையை விட்டு போகாமல் இருக்கட்டும். அவர்கள் மிகவும் பணக்காரர்களும் படித்தவர்களும். மேலும் தங்கள் வீட்டு மருமகள்களுக்கும் மகள்களுக்கும் எந்த கட்டுப்பாடுகளையும் விதிப்பதில்லை. அவர்களின் இந்த விஷயம் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதாவது 2 நாட்களுக்கு பிறகு உங்கள் மகளையும் உங்களுடன் எங்கள் வீட்டிற்கு அழைத்து வாருங்கள் என்று அவர்கள் சொன்னது. 2 குழந்தைகளும் ஒன்றாக அமர்ந்து பேசிக் கொள்ளட்டும். ஏனெனில் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை ஒன்றாக கழிக்க வேண்டும். அதனால் அவர்கள் பேசுவது மிகவும் முக்கியம். அவர்களின் இந்த நடத்தை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஏனென்றால் மணப்பெண்ணையும் மணமகனையும் திருமணம் செய்வதற்கு முன் பேச அனுமதிக்கும் மக்கள் மிக குறைவு. நான் என் கொழுந்தனிடமும் என் மகளிடமும் இருவரிடமும் திருமணம் அங்கேயே தான் நடக்கும் என்று சொல்லிவிட்டேன். இருவரும் என் எந்த வார்த்தைகளுக்கு அமைதியாக இருந்தனர். நான் அவர்களின் இந்த அமைதியை சம்மதமாக கருதினேன். ஏனெனில் அமைதிக்கு அதுதான் அர்த்தம். நான் மாப்பிள்ளை வீட்டாருடைய வீட்டிற்கு செல்ல தயாராகி கொண்டிருந்தேன். ரியாவுக்காக ஒரு நல்ல உடையையும் எடுத்திருந்தேன். நானும் நன்றாக தயாராகி கொண்டேன். ஆனால் 2 நாட்களுக்கு பிறகு அவர்கள் வீட்டிற்கு செல்ல கிளம்ப வேண்டியிருந்த போது வீட்டில் நவீனும் இல்லை, ரியாவும் இல்லை. இருவரும் மாப்பிள்ளை வீட்டாருடைய குடும்பத்திற்காக பரிசுகள் வாங்க செல்கிறோம் என்று சொல்லிவிட்டு சென்றிருந்தனர்.
ஏனெனில் வெறும் கையுடன் செல்வது நன்றாக இருக்காது. ஆனால் அவர்கள் இருவரும் கடைக்கு சென்று 2-3 மணி நேரம் ஆகிவிட்டிருந்தது. இன்னும் வீட்டிற்கு திரும்பவில்லை. அவர்கள் எங்களை மதிய உணவுக்கு அழைத்திருந்தனர். மதியம் 3 மணி ஆகிவிட்டது. சாப்பாட்டு நேரம் கடந்து போய் கொண்டிருந்தது. நாம் தாமதமாக சென்றால் அவர்கள் என்ன நினைப்பார்கள்? இது நம் மரியாதைக்குரிய விஷயம். நான் நவீனுக்கு போன் செய்தேன். அவர் போனை எடுக்கவே இல்லை. சிறிது நேரம் கழித்து எப்போதாவது போன் எடுத்தால் நாங்கள் வருகிறோம், வழியில் இருக்கிறோம், போக்குவரத்து நெரிசல் இருப்பதால் தாமதமாகிறது என்பார். ஆனால் சிறிது நேரம் கழித்து என் கொழுந்தன் தன் மொபைலை அணைத்து விட்டார். என் மகளின் எண்ணும் அணைக்கப்பட்டு இருந்தது. நான் இருவரின் எண்ணையும் திரும்ப திரும்ப முயற்சி செய்து கொண்டிருந்தேன். மிகவும் கவலைப்பட்டேன். இருவரின் எண்ணும் அணைக்கப்பட்டு இருந்தது. மாலை 4 மணி ஆகிவிட்டது. என் கொழுந்தனும் மகளும் இன்னும் வரவில்லை. மாப்பிள்ளை வீட்டார்கள் திரும்ப திரும்ப அழைத்துக் கொண்டிருந்தார்கள். நீங்கள் வரவில்லையா? நான் அவர்களுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி கொஞ்ச நேரத்தில் வந்து விடுகிறோம் என்பேன். அவர்கள் முன் நான் மிகவும் வெட்கப்பட வேண்டியிருந்தது. நானே செல்லலாம் என்று நினைத்தேன். ஆனால் அவர்கள் என்னிடம், உங்கள் மகளும் கொழுந்தனும் எங்கே, அவர்கள் வரவில்லையா என்று கேட்டால் நான் என்ன பதில் சொல்வேன்? இப்போது மாலை 6 மணி ஆகிவிட்டது. நான் என் போனை அணைத்து விட்டேன். ஏனென்றால் அவர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க எனக்கு தைரியம் இல்லை. இரவு 8 மணி ஆனபோது சித்தப்பாவும் மகளும் சிரித்து கொண்டே வீட்டிற்குள் நுழைந்தனர். நான் வாசலில் நிற்பதை பார்த்து அவர்களின் முகத்தில் புன்னகை மறைந்தது. நான், நீங்கள் இருவரும் சென்று 8 மணி நேரம் ஆகிவிட்டது, கடைசியில் இவ்வளவு நேரம் பரிசுகளை வாங்கி கொண்டிருந்தீர்களா என்று கேட்டேன். என் கொழுந்தன் ஏதோ சொல்ல வந்தபோது நான் என் கொழுந்தனின் முகத்தில் அறைந்து விட்டு, இது என்ன முரட்டுத்தனம், இவ்வளவு நேரம் எங்கு இருந்தீர்கள் என்றேன். முதல் முறையாக நான் என் கொழுந்தன் மீது கை வைத்தேன். ஏனெனில் அவர்தான் என் மகளை கடைக்கு அழைத்துச் சென்றவர். நான், நீங்கள் இருவரும் எனக்கு எவ்வளவு அவமானத்தை ஏற்படுத்தினீர்கள் என்று தெரியுமா என்றேன். என் மகள் அமைதியாக நின்றிருந்தாள். ஆனால் நவீன், அண்ணி, என் பேச்சை கவனமாக கேளுங்கள். அந்த வீட்டில் என் ரியாவை நான் திருமணம் செய்ய மாட்டேன் என்றார். நான், என்ன பிரச்சனை? எல்லாம் சரியாக இருக்கிறது. வீடு, குடும்பம், பையன், அவனுடைய பெற்றோர்கள், அவனுடைய வேலை. இப்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போது என்ன குறை கண்டுபிடிக்க போகிறீர்கள்? அதற்கு நவீன், இந்த பையன் எவ்வளவு நல்லவனாக இருந்தாலும் நான் என் மகளை இவனுடன் திருமணம் செய்ய மாட்டேன், ரியாவுக்கு யாரையும் திருமணம் செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட்டு இருவரும் வீட்டிற்குள் சென்று தங்கள் அறைகளில் அடைத்துக் கொண்டனர். என் கொழுந்தன் ஒருபோதும் என்னிடம் உயர்ந்த குரலில் பேசியதில்லை. என் விருப்பத்திற்கு எதிராக சென்றதில்லை. பிறகு இன்று அவருக்கு என்ன ஆனது? நான் இரவு முழுவதும் விழித்திருந்தேன், கவலைப்பட்டேன். நவீன் என் மகளின் அறையில் இரவு முழுவதும் உட்கார்ந்ததில்லை என்பதையும் நான் பார்த்தேன். இவர்கள் என்ன சதி செய்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஒரு நாள் நான் ரியாவிடம், நீ என் அறைக்கு சென்று தூங்கு, இன்று நான் உன் அறையை சுத்தம் செய்ய வேண்டும் என்றேன்.
ரியா என் அறைக்கு சென்று தூங்கினாள். நான் ரியா அணிந்திருந்ததை போன்ற ஒரு உடையை அணிந்து கொண்டு அவளது அறைக்கு சென்று படுக்கையில் படுத்தேன். ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பது போல் நடித்தேன். நான் சென்ற பிறகு சுமார் 1 மணி நேரம் கழித்து நவீனும் ரியாவின் அறைக்கு வந்தார். இருட்டில் என் அருகில் வந்து, என்ன ஆச்சு, இன்று இவ்வளவு சீக்கிரம் தூங்கிவிட்டாய், இன்று நிறைய வேலை செய்ய வேண்டும் என்றார். நான் விழித்து கொண்டது போல் நடித்தேன். ஆனால் என் முகத்தை மூடியிருந்தேன். அறையில் இருட்டாகவும் இருந்தது. அதனால் என் கொழுந்தனால் என்னை அடையாளம் காண முடியவில்லை. என் கொழுந்தன், இன்னும் 24 மணி நேரம் தான் பாக்கியுள்ளது. பிறகு நாம் யாருக்கும் பயப்படவோ அல்லது மறைக்கவோ தேவையில்லை. நாம் எதை செய்கிறோமோ அதை வெளிப்படையாக செய்வோம். அண்ணியும் நம்மை தடுக்க மாட்டார். இன்று நான் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்பதை உனக்கு எப்படி சொல்வது? நாம் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள் என்று நான் நினைக்கவே இல்லை. நான் என் எதிர்கால கனவுகளை கூட காண தொடங்கிவிட்டேன். நீ பார், திருமணத்திற்கு பிறகு நம் வாழ்க்கை மிகவும் எளியதாகவும் அழகாகவும் மாறும் என்றார். திருமணத்தை பற்றி கேட்டதும் என் காலடியில் இருந்த நிலம் சரிந்தது. என் கொழுந்தன் இப்படிப்பட்ட விஷயங்களை ஏன் பேசிக் கொண்டிருக்கிறார்? அதுவும் தன் மகளை போன்ற ரியாவிடம். அவர், உன் திருமண உடைகளை ஏற்பாடு செய்து விட்டாயா? கடைசி நேரத்தில் ஷாப்பிங் செய்ய அடம் பிடிக்காதே, நான் என் ஷாப்பிங்கை தொடங்கிவிட்டேன் என்றார். என் கொழுந்தன் இதை சொன்னவுடன் நான் அதிர்ச்சியுடன் எழுந்து விளக்கை ஆன் செய்து என் கொழுந்தனின் முகத்தில் அறைந்து, நீங்கள் என்ன மாதிரியான கேவலமான விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் யாரை திருமணம் செய்ய விரும்புகிறீர்கள்? யாருடைய திருமணத்திற்கு ஆடை அணிவதை பற்றி பேசுகிறீர்கள்? இது எல்லாம் என்ன பேசுகிறீர்கள்? நவீன், இன்று எனக்கு எல்லாவற்றையும் உண்மையை சொல்ல வேண்டும் என்றேன். என் சத்தத்தை கேட்டு ரியாவும் அங்கே வந்து என் கையை பிடித்து கொண்டு, அம்மா, சித்தப்பாவை அடிக்காதே, நான் உனக்கு எல்லாவற்றையும் உண்மையாக சொல்கிறேன் என்றாள். நான் என் மகளிடம், ஆமாம், நீ என்ன சொல்ல விரும்புகிறாய், என்ன விளக்க விரும்புகிறாய் என்று கத்தினேன். நான் உங்களுக்கு தேவையை விட அதிகமாக அன்பு கொடுத்திருக்கிறேன். இதைத்தானே நீங்கள் பயன்படுத்திக் கொள்கிறீர்கள். இந்த உறவு நமக்கு மிகவும் நல்லது. உன் சித்தப்பா உன் திருமணம் எங்கும் நடக்க விடவே மாட்டார். நீங்கள் வீட்டை விட்டு காணாமல் போய் விடுகிறீர்கள். இப்போது இங்கே உட்கார்ந்து உன் சித்தப்பா எப்படிப்பட்ட விஷயங்களை பேசிக் கொண்டிருந்தார். கடைசியில் இவையெல்லாம் என்ன நடக்கிறது? தயவு செய்து உங்கள் இருவரையும் சத்தியம் செய்து சொல்கிறேன், எல்லாவற்றையும் என்னிடம் சொல்லுங்கள். இல்லை என்றால் நான் என் உயிரை மாய்த்துக் கொள்வேன். நான் என் உணர்வில் சற்றும் இல்லை. என் வாயில் வந்ததையெல்லாம் பேசிக் கொண்டிருந்தேன். ஆனால் நவீனும் ரியாவும் என்னிடம் உண்மையை சொல்ல தொடங்கியவுடன் என் காலடியில் இருந்த நிலம் சரிந்தது. முதலில் நவீன், அண்ணி, நம் கிராமத்தில் வசிக்கும் ஒரு பெண்ணுடன் எனக்கு காதல் வந்துவிட்டது. அந்த கிராமம் உங்களுக்கு மிகவும் வேதனையை தந்த கிராமம். அந்த பெயரை கூட இந்த வீட்டில் நீங்கள் தாங்கிக் கொள்ள மாட்டீர்கள்.
மேலும் சுமதி அக்காவின் மகன் மோகன் ரியாவை காதலித்து அவளுடன் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறான் என்று கூறினார். இப்போது இது ஒரு தற்செயல் நிகழ்வா அல்லது வேறு ஏதேனுமா என்று தெரியவில்லை. நாங்கள் இருவரும் உங்களை வெறுப்பவர்கள் மீது காதல் கொண்டோம். நம் கிராமத்து தலைவர் மகள் இன்னும் திருமணம் ஆகாதவள். அவளை நான் ஒரு முறை பெயிண்ட் அடிக்க சென்ற போது சந்தித்தேன். அங்கு அவள் வந்திருந்தாள். பார்த்த உடனேயே நான் அவளை காதலித்தேன். இப்படித்தான் எங்கள் காதல் மிகவும் ஆழமான காதலாக மாறியது. சுமதி அக்காவின் மகன் மோகனும் ரியாவும் அவளது கல்லூரியில் சந்தித்தனர். இப்படித்தான் இவர்கள் இருவரின் நட்பும் காதலாக மாறியது. நாங்கள் இருவரும் நம் கிராமத்தில் வாழும் மக்களுடன் காதல் கொண்டோம். நீங்கள் யாரை வெறுக்கிறீர்களோ அவர்களுடன். நாங்கள் இதை உங்களுக்கு முன்னரே சொல்லி இருந்தால் நீங்கள் எங்கள் பேச்சை கேட்டிருக்க மாட்டீர்கள். அதனால் தான் நாங்கள் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தோம். இந்த விஷயங்களை பற்றி தான் ஒருவரையொருவர் பல மணி நேரம் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். என்ன செய்வது, எப்படி செய்வது என்று. என் மற்றும் ரியாவின் திருமணத்திற்காக பணத்தை சேகரித்துக் கொண்டிருந்தேன். மேலும் அவர்களுக்கு தெரியும் தங்கள் குடும்பத்தினர் நம் திருமணத்திற்கு ஒருபோதும் சம்மதிக்க மாட்டார்கள் என்று. அதனால் தான் நாங்கள் வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தோம். அதாவது நீதிமன்ற திருமணம் செய்து கொள்வோம். பிறகு மெதுவாக உங்களுக்கு இந்த விஷயம் தெரிய வரும்போது நீங்கள் எங்களை மன்னிப்பீர்கள். அண்ணி, நாங்கள் எங்கள் காதலுக்கு முன் வலுவற்றவர்கள் ஆகிவிட்டோம் என்றார். அவர் வார்த்தைகளை கேட்டதும் என் எல்லா சந்தோஷங்களையும் அவர்களுக்கு அர்ப்பணித்தேன். அவர்களின் மகிழ்ச்சிக்காக இவ்வளவு சிறிய விஷயத்தை கூட நான் சம்மதிக்க கூடாதா? மேலும் அந்த கிராமம் எனக்கு பெரிய அவமானத்தை கொடுத்தது. ஆனால் இப்போது எல்லாம் சரியாகிவிட்டது. இது பல ஆண்டுகளுக்கு முன் நடந்த விஷயம். அதனால் நான் இந்த விஷயத்தை மறக்க விரும்புகிறேன். நான் கிராமத்திற்கு சென்று கிராம தலைவரின் மகளுக்கு என் கொழுந்தனின் திருமணத்தை பற்றி கேட்டேன். மறுபுறம் மோகனின் பெற்றோர்கள் இறந்து விட்டனர். ஆனால் அவனுக்கு திருமணமாகாத ஒரு சகோதரி இருந்தாள். அவன் தன் சகோதரியுடன் எங்கள் வீட்டிற்கு வந்தான். அவன் ரியாவின் திருமணத்தை பற்றி கேட்டான். பின்னர் ஒரே நாளில் என் மகளை அனுப்பிவிட்டு மறுபுறம் என் கொழுந்தனின் மனைவியை வீட்டிற்கு அழைத்து வந்தேன். இப்போது அவர்கள் இருவரும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் தங்கள் வாழ்க்கையை நிம்மதியாகவும் வாழ்கிறார்கள். என் மகிழ்ச்சி என் கொழுந்தனும் என் மகளும் தான். அதனால் நான் பழைய எல்லா விஷயங்களையும் முடித்து விட்டேன். என் மகள் தன் மாமியார் வீட்டில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறாள். சுமதியின் மகன் சுமதியை போலவே இல்லை. அவர் மிகவும் நல்லவர், புத்திசாலி. என் கொழுந்தனின் மனைவி கூட மிகவும் நல்லவள். நன்றி.